பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவர்கள் இருக்கிறார். பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது வன்னியர் சங்க மாநாடு, சோழ மண்டல மாநாடு கும்பகோணத்திலே நடக்கிறது. இந்த மாநாட்டை கூட அனைத்து சமூக சமுதாய நல்லிணக்க மாநாடாக வன்னியர் சங்கம் நடத்துகிறது. இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய உயர்ந்த நோக்கம் இருக்கும் என்று நினைக்கிறோம். அந்த நோக்கம் என்னவாக இருக்கும் என்பதை பற்றி அண்ணன் வடிவேல் ராவணன் அவர்கள் சற்று விளக்கமாக கூறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாமனிதர் மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழக மக்கள் அனைவரும் சாதி மத வேறுபாடின்றி நல் உறவோடும் நல் இணக்கமாகவும் வாழ வேண்டும் என்று விரும்புகின்றவர். அதற்காக 40 ஆண்டுகளுக்கு மேலாக பாடுபட்டு வருகிறார். அந்த வகையிலே பாட்டாளி மக்கள் கட்சியைப் போல் வன்னியர் சங்கமும் அதன் கொள்கையிலே கொஞ்சமும் பிறழாமல் நடந்து வருகிறது, செயலாற்றி வருகிறது. நீண்ட நாட்களுக்கு பின் வன்னியர் சங்க மாநாடு இங்கே நடைபெறுகிறது. இந்த மாநாடு சோழ மண்டல மாநாடாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டிலே உயர்ந்த பல செயல் திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டு தீர்மானமாக நிறைவேற்றப்படவிருக்கின்றன.